Hi friends, Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ருசியான ஹெல்த்தியான சமையல் தான் பார்க்க போகிறீங்க. இது என்னென்னா சொரா மீன். இங்கே ஃப்ரான்ஸில் வாங்கினது தான், ஃப்ரெஷ்ஷாக சொரா மீன் புட்டு செய்ய போகிறோம். அது வந்து சொரா மீன் முதல்ல சுத்தம் பண்ணிவிட்டு கழுவி எடுத்துகிட்டு அதை சுடு தண்ணியில் வச்சு ஜஸ்ட்டு ஒரு கொதி கொதிக்கிற மாதிரி கொதிக்க வச்சு எடுத்துட்டேன். ஏன்னா இந்த சொரா மீனில் இந்த மண் இருக்கும். இதை அப்படியே லேசாக தண்ணியில் தொட்டு எடுத்தோன்னா இந்த மண் வந்துடும். இதை க்ளீன் பண்ணணும். அதுக்கு கொஞ்சம் சூடாக இருக்குது, கொஞ்சம் தண்ணியில் ஆற வச்சுட்டு அப்புறமா செய்ய போகிறோம். அந்த சொரா மீன் புட்டு சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இது என்ன ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னா, ஓட்ஸ் ஓட்ஸு பேரிச்சப்பழம், இந்த சின்னதாக அந்த பூசணி விதை இருக்கு இல்லையா, அது கொஞ்சோண்டு, சியா விதை கொஞ்சோண்டு, அது கூட பால் எல்லாம் போட்டு முதல் நாளே ஊற வச்சிடுறோம். இது கூட இந்த காஞ்ச ரசம் இருக்குது இல்லையா, திராட்சை பழம் காஞ்சது, அது அது கொஞ்சம் எல்லாம் போட்டு முதல் நாள் நைட்டே ஊற வச்சிடணும். அப்போ தான் நல்லா ஊறி இருக்கும். காலையில் சாப்பிடும் போது தயிர் தயிர் கொஞ்சோண்டு போட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு எடுத்துக்கணும். அது இது சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வெயிட் லாஸுக்கு வெயிட் லாஸும் பண்ணும். மற்ற கொலஸ்ட்ராலோ டயபெட்டோ எது வந்தாலும் வரலனாலும் உங்களை இதை முன்னாடியே காவுந்து பண்ணும். அதனால் காலையில் ரெ ரெகுலராக இட்லி தோசை அப்படின்றதுக்கு ஒரு நாள் இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு ப்ரோட்டீனுக்கு ப்ரோட்டீனும் கரெக்டாக அலாரம் அடித்த மாதிரி உங்களுக்கு பன்னெண்டு பன்னெண்டரைக்கெல்லாம் பசி சூப்பராக வந்துடும். உங்களுக்கு உடம்பு எ இது பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு உதவி செய்யும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதுக்குள்ளே இதை சாப்பிட்டுட்டு வந்து எனர்ஜிக்கோட சமையலை ஆரம்பிக்கலாம். நான் சொரா மீன் நல்லா கழுவி எடுத்துட்டேன். ஏற்கனவே இது கழுவுனது நிறைய தடவை நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அதனால் இது ரொம்ப டைம் எடுக்குன்றதுனால நான் காட்டல. இதை பாருங்கள், அது மேலே உள்ள மண் அப்படியே ஃபுல்லாக எடுத்துடணும். எடுத்துட்டு சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். இது உப்பெல்லாம் போட்டு அலசணும்னு அவசியம் இல்லை. சுத்தண்ணியில் கழுவுனீங்கனாலே போதும், அந்த ஸ்மெல் இருக்காது. இப்போ நான் இது கூட மஞ்சத்தூள், வெறும் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். போட்டு இதை நல்லா உடச்சி விட்டுக்க வேண்டியதான். ஏன்னா அந்த சொரா மீன் மட்டும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷில், ரொம்ப மென்மையான மீன். ரொம்ப நேரம் அந்த மண் எடுக்கிறதுக்காகலாம் கொதிக்க வைக்கக்கூடாது. சும்மா ஒரு அந்த ஒரு கொதி கொதிச்சோடனே நிறுத்திட்டாலே அந்த சூட்லேயே மண்ணும் வந்துடும், மீனும் அப்படியே பூ மாதிரி வந்துடும். ரொம்ப வேக வச்சுட்டிங்கன்னா சில மீன் வந்து அப்படியே அழுத்தமாக போயிடும். சில மீன் என்ன ஆகும்னா அப்படியே உதிர்ந்து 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 போயிடும். உங்களால் அந்த மண்ணையும் எடுக்க முடியாது, மண் போய் அந்த மீனில் ஒட்டிக்கும், மீனையும் எடுக்க முடியாது. அப்போ அந்த மீனே வேஸ்ட் ஆகிடும் உங்களுக்கு. இப்போ இதை நீங்கள் கையாலேயே நல்லா பெசரிக்கணும்.
இந்த மீன் எப்படியோ நீங்கள் மாதத்தில் ஒரு ரெண்டு தடவை செஞ்சுருங்க வீட்டில். ரொம்ப நல்லது இந்த மீன் உடம்புக்கு. இந்த மீனில் இல்லாத சத்தே கிடையாது. அதுக்காக வாரத்தில் ரெண்டு மூணு தடவை சாப்பிடக்கூடாது. சொரா மீன் வந்து ஹீட்டு, அதனால் வா மாதத்தில் ரெண்டு தடவை தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு பெசரிட்டேன். இப்போ அது கூட என்ன நான் போட போகிறேன்னா வெங்காயம். நல்லா வெங்காயத்தை பொடியாக வெட்டிக்கிங்க. தேவையான அளவு பச்சை மிளகா, அப்புறமா கொத்தமல்லி தழை, இஞ்சி. இந்த பாருங்க இஞ்சி. இது மீனோட போட்டு பெசரிட்டு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் அசுத்தி பண்ணிக்கலாம், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா பெசிக்க பிசைஞ்சிக்க வேண்டியதுதான். இந்த மீனும் புட்டும் அப்படியே நல்லா கலந்து வந்துடணும். இது வானலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச உடனே இந்த மீனை போட்டுடணும். மீனை மட்டும் டக்குன்னு போட்டுடணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிங்கன்னா வெடிக்கும் சொரா மீன். அதனால் போடும் போதே நீங்கள் கொஞ்சம் டக்குன்னு எல்லாத்தையும் போட்டுட்டிங்கன்னா அந்த வெடிக்கிறது நின்றுடும். இதை நம்ம அப்படியே பரட்ட வேண்டியதுதான் சுருள இந்த எண்ணெயை. சொரா மீன் மட்டும் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் இழுக்கும். அதுக்காக முதல்ல நிறைய ஊற்றக்கூடாது. ஊற்றி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கணும், சேர்த்துக்கணும். இதை அப்படியே அப்படியே ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆகும். இது சிறு தீயில வச்சு சிறு தீ பெரு தீன்னு மாறி மாறி வச்சு இதை வதக்கி எடுக்கணும். இருபது நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ இது கூட பூண்டு, இது இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்த பூண்டு. இது உரிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஆனால் சத்து ம் வேறு லெவலில் இருக்கும். இதையும் அதிலே போட்டுருவோம். சொரா மீன் புட்டுன்னா பூண்டு இல்லாமல் நடக்குமா? ஆனால் இந்த பூண்டை உரிக்கிறது தான் பெரிய கஷ்டம். சின்ன சின்னதாக நம்ம ஊர்லேயே வந்து இந்த பூண்டு யாருமே வாங்கி செய்ய மாட்டேன்றாங்க. உரிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு மலை பூண்டுன்னு சொல்லிட்டு அதை தான் வாங்கி உரித்து செய்கிறாங்க. ஆனால் அந்த நாட்டு பூண்டில் தான் அவ்வளோ சத்து இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் அதை உரிக்கணும்னு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு வாங்குறதில்ல முக்கால்வாசி பேர் இப்போ ஊரில். நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வ சுருளை வந்துருச்சுன்னா இறக்கும் போது முட்டை உடச்சி இதில் ஊற்றி அதையும் அந்த சுட்டோடு அப்படியே செஞ்சுட்டு நிறுத்திட வேண்டியது தான். நான் இந்த மீனுக்கு அஞ்சு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன்.
இந்த மீனில் வந்து முட்டை உடச்சி ஊற்றுறது எதுக்குன்னா, ஒன்று இந்த சொரா மீனோட முட்டை கலந்து வரும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது சொரா மீன் வந்து உங்களுக்கு அவ்வளோவா மீன் இருக்காது தானே. இப்போ முட்டை உடச்சி ஊற்றும் போது இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு கரண்டி கூட வரும் மீனோட முட்டை சேர்ந்து. அதுக்கையும் வச்சுக்கலாம், இதையும் வச்சுக்கலாம், டூ இன் ஒன். ஆனால் எப்படி இருந்தாலும் முட்டை உடச்சி ஊற்றினா சூப்பராக இருக்கும், அது மட்டும் உண்மை. இப்போ இதை நிறுத்த வேண்டியதான். நிறுத்துறதுக்கு முன்னாடி இது வந்து கருவே கறிவேப்பிலை இருக்கு இல்லையா, அது காய வச்சு அரைச்சி தூளாக்கி வச்சுருக்கேன். இதை கொஞ்சோண்டு அப்படியே அது மேலே சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு அப்படி கிண்டி மூடி நிறுத்திட வேண்டியதுதான். அப்போ அந்த சூட்லேயே உங்களுக்கு வாசனை சேர்ந்து அமோகமாக இருக்கும். புட்டு முடிஞ்சிருச்சு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ இதுக்கு என்ன குழம்புனா கத்திரிக்காய் வத்தல் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். கத்திரிக்காய் வத்தல், சின்ன வெங்காயம், நாட்டு பூண்டு போட்டு குழம்பு வைக்க போகிறேன். இதை கத்திரிக்காயை வந்து அலசி எடுக்கும் போது எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. நிறைய விதை இதுலேருந்து வந்துச்சு. இதை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது எப்படி இருந்தாலும் குப்பையில் தான் போக போகுது. சரி, இதை வந்து நம்ம மண்ணில் போட்டு பார்ப்போம், வருதா ட்ரை பண்ணுவோம். ஒரு செடி வந்தாலும் சந்தோஷம் தானே. சரி, ட்ரை பண்ணுறேன். வந்துச்சுன்னா உங்களுக்கு சொல்கிறேன், வரலனாலும் சொல்கிறேன். இன்றைக்கி கத்திரிக்காய் வத்தல் போட்டு குழம்பு. இது வந்து சொரா மீனோட பாலை. ஆனால் அது பார்க்கும்போது எனக்கு அவ்வளோவா நல்லா இல்லை. இதை குழம்புல போட்டு எடுத்து குழம்பு வேஸ்ட் ஆகி அதனால் வேண்டாம், அதை குப்பையில் போட்டுடலான்ட்டு இது குப்பையில் போட போகிறேன். குழம்பு ஆகிட்டே இருக்குது. குழம்பு வத்த குழம்பு, சொரா மீன் புட்டு, அது கூட ஒரு காய்கறி இல்லாமல் எங்கேயாவது இறங்குமா? அது கூட கீரை செய்ய போகிறேன், பருப்பு போட்டு. இது வெந்துக்கிட்டே இருக்குது. அதுக்குள்ளே இது வெந்து முடியறதுக்குள்ளே நம்ம அங்கே வெங்காயமும் கீரையும் வதக்கிடலாம். வாணல் வச்சுட்டேன், எண்ணெய் காயட்டும். இப்போ இது கூட வெங்காயமும் கொஞ்சோண்டு பச்சை மிளகாய் போட்டு இந்த வெங்காயத்தை நல்லா சவுக்க வச்சுக்கிட்டு அப்புறமா கீரையையும் இதுலேயே போட்டு நல்லா அப்படியே வறுத்து, அதாவது அப்படியே ஃப்ரை பண்ணி சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். கீரை ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. இதை நல்லா வதக்கிக்கலாம். இது கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் வதக்கணும். தேவையான அளவு உப்பு. நான் ஒரு கிலோ கீரை செய்ய போகிறேன்.
நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிக்கிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். வதங்கின உடனே இந்த கீரை பாருங்க, எப்பினார் கீரை. இது இந்த ஊரில் இந்த கீரை பேர் எப்பினார் கீரை. இந்த கீரையை இதோட போடணும். கொத்தமல்லி கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை சுத்தம் பண்ணி வைக்க டைமே இல்லாமல் போச்சு. இப்போ தான் கொஞ்சம் நேரம் இருக்குதுல்ல, அதனால் இதை நல்லா கட் பண்ணி மூடி வச்சிட்டோம் ஃப்ரிட்ஜில்னா அப்படியே இருக்கும். உங்களுக்கு ஒரு மாதமாக இருந்தாலும் அப்படியே இருக்கும். இதில் நான் தண்ணியே ஊற்ற மாட்டேன் கீரையில். பாருங்கள் இதை எப்படி செய்கிறேன். உங்களுக்கு கீரையுடைய கலர் மாறவே மாறாது. கீரை போட்டிருக்கேன். இப்போ இதை அப்படியே மூடிடுங்க. மூடி தீ வந்து சின்ன தீயில தான் இருக்குது. இந்த தீயே சரியான தீ தான். இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் திறக்காமல் வச்சிடணும். குழம்பு கொதிச்சு வாசனை, ம் பசியே எடுக்காதவங்களுக்கு கூட பசி வந்துடும். பருப்பு வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னும் கொஞ்சம் வெந்துருச்சுன்னா நம்ம அதை மத்து வச்சு கூட மசிச்சுக்கலாம். இது வெந்து வரட்டும். குழம்பு கொதிச்சிட்ருக்கு. நான் மூடி எடுக்கிறேன் பாருங்கள். இதுதான் பக்குவம். நான் இடையில திறக்கவே இல்லை. பாரு, அந்த எங்கள் வெங்காயமும் உடையில, அந்த பூண்டும் வெந்து அப்படியே கசகசன்னு ஆகலை. இப்போ நீங்கள் அப்படி குழம்போடு ஊற்றி சாப்பிடும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதை நாங்கள் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நிறுத்த போகிறோம். அதுக்கு முன்னாடி கொத்தமல்லி தழை போட்டுருவோம். அதையும் போட்டு திருப்பி கிண்டி விட்டுருங்க. மூடியும் வைக்கலாம், திறந்தும் வைக்கலாம். ஏன்னா அது கொதிக்கிறதுக்கு முன்னாடி திறக்கக்கூடாது. அதுதான் இப்போ நான் மூடி தான் வைக்க போகிறேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம். குழம்பு முடிஞ்சிருச்சு. நிறுத்த போகிறோம். நிறுத்துறதுக்கு முன்னாடி இது கருவேப்பிலை தூள், அதை அப்படியே அதில் போட்டு நிறுத்திட வேண்டியதான்.
குழம்பு நீங்கள் ஊற்றி சாப்பிடும் போது இந்த மாதிரி தூளாகவே அரைச்சி போட்டிங்கன்னா கருவேப்பிலை டேஸ்ட்டும் அந்த குழம்புல கலந்து கருவேப்பிலை சத்தும் உங்களுக்கு. ஏன்னா கருவேப்பிலை கருவேப்பிலையாக நீங்கள் போட்டிங்கன்னா அதை எடுத்து வச்சுருவாங்க. இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு சத்தம் உங்களுக்கு உடம்புல வந்து சேர்ந்துடும். குழம்பு முடிஞ்சிருச்சு. முடிக்க போகிறோம், இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குது. இப்போது அது கூட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இந்த மஞ்சத்தூள் வாசனை போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துருச்சுன்னா அதுக்கப்புறமா கடைசியாக தேங்காய் பால் ஊற்றி நிறுத்திடலாம். தேங்காய் பால் ஊற்றிட்டேன். இப்போ இதையும் அதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி கொதிக்கக்கூடாது ரொம்ப நேரம். அதனால் நம்ம அடுப்பை நிறுத்திட்டே கிண்டலாம். அவ்வளோதான், இன்றைக்கு என்னுடைய சமையல் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி பிள்ளைங்க இங்கே வந்து இந்த வாரம் ஹாலிடே ஹாஸ்டல், அதனால் வேக வேகமாக சமைக்கிற டென்ஷன் இல்லை. பிள்ளைங்க வந்துடுவாங்க ஸ்கூல்லேருந்து. அதனால் அவங்களும் லேட்டாக தான் எழுந்திருப்பாங்க. அதனால் பொறுமையாக சமைச்சு பொறுமையாக ருசித்து சாப்பிட போகிறோம். இன்றைக்கு இதோடு என்னுடைய வீடியோ முடிஞ்சிருச்சு. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். சுட சுட கீரை வத்தல் குழம்பு, சுறா மீன் புட்டு, சுட சுட சாதம். வாங்க சாப்பிட்லாம்.